காசாவை முழுமையாக அழிக்கும் பணியில் இஸ்ரேல் தீவிரம். 140 நாட்களாகியும் போரை தடுக்க முடியாத அரபு நாடுகள். ரஃபா நகரம் தாக்கி அழிக்கப்படும் அபாயம். இஸ்ரேல் காசா போரில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு உலகளவில் எழுந்துள்ளது. காசாவை மக்கள் வசிக்க தகுதியற்ற பகுதியாக மாற்றுவது என்ற இஸ்ரேலின் திட்டம் தொடர்ந்து எந்த பாதிப்பும் இன்றி செயல்படுத்தப்பட்டு வருவது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து துருக்கியின் TRT ஊடகம் ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காசாவில் வடக்கே இருந்து தெற்கு நோக்கி மக்கள் படிப்படியாக விரட்டி அடிக்கப்படுவதையும் பிறகு தெற்கு ரஃபா நகரத்தின் மீது குண்டு வீசி தாக்கும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இஸ்ரேலின் அசல் திட்டம் என்னவென்றால் சுமார் 25 லட்சம் காசா மக்களில் 15 லட்சம் பேர் தற்போது ரஃபா நகரில் வசிக்கின்றனர். அந்த நகரத்தை தாக்கி அவர்களை எகிப்துக்கு இடம்பெயரச் செய்வதுதான். இதனை எகிப்து கடுமையாக எதிர்த்து வருகிறது. கணிசமான மக்களை வெளியேற்றுவதுடன் காசாவின் பெரும்பகுதிகளை மக்கள் வசிக்க தகுதியற்ற இடங்களாக மாற்றுவது அடுத்த திட்டம். அதற்காகவே பொதுமக்களின் வீடுகள் தகர்க்கப்பட்டு வருகின்றன. அங்கு மீண்டும் வீடுகள் கட்டாமல் இருக்க சாக்கடை, மின்சாரம், குடிநீர் அமைப்புகளை அடையாளமின்றி அழித்து வருகிறது இஸ்ரேல் படை. மேலும் சாக்கடை குப்பைகள், கட்டிட இடிபாடுகளை ஆங்காங்கே குவித்து வருகிறது. சில பகுதிகளில் இஸ்ரேலிய யூதர்களை குடியேற்றுவதுடன் இஸ்ரேலுக்கு இணங்கிச் செல்லும் பாலஸ்தீனியர்களை மட்டும் குறைந்த எண்ணிக்கையில் குடியமர்த்தி அவர்களே அவர்களை நிர்வாகம் செய்யுமாறு செய்வது, இஸ்ரேல் படைகளை தங்கு தடையின்றி சுதந்திரமாக குவிப்பது என்று திட்டம் நீண்டு செல்கிறது. தற்போது ரஃபா நகரத்தின் மீது தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கு முன் குடிமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என வழக்கமாக அமெரிக்கா பாசாங்கு வார்த்தைகளை உதிர்த்துள்ளது. எகிப்து, ஜோர்தான் போன்ற அரபு நாடுகள் ரஃபா நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதனிடையே எகிப்தில் நடைபெற்ற ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் இல்லை என பாலஸ்தீன தரப்பு கூறியுள்ளதாக அல் மயாதீன் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. எனவே 15 லட்சம் மக்கள் குழுமியிருக்கும் ரஃபா நகரை அடுத்த கட்டமாக இஸ்ரேல் தாக்கும் என அதிர்ச்சிகர செய்திகள் வெளியாகியுள்ளன. மற்றொரு பக்கம் ஏமன் ஹவுதி படை, லெபனானின் ஹிஸ்புல்லா போராளி குழு ஆகியவை இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. 140 நாட்களை கடந்தும் இஸ்ரேலை தடுத்து நிறுத்தும் சக்தியை அரபு நாடுகள் இழந்திருப்பது அம்பலமாகியுள்ளது.